மன்னிக் கிடக்கும் நின் பொற்றாளல்லால் கதி மற்று இல்லை என்று உன்னிக் கிடக்கும் என் உள்ளம் கண்டாய். அரவு ஒன்றோடொன்று பின்னிக் கிடக்கும் சடை மீது அஞ்சாமல் பிறைக்கொழுந்து மின்னிக் கிடக்கும் தமிழ்க்கூடல் சித்தி விநாயகனே. தருமையும் கமலையும் விரிதமிழ் கூடலும் திருநகராக அரசு வீற்றிருக்கும் திருக்கைலாய பரம்பரை dharumapuram_adheenam இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம். அடியேனை அடிமை கொண்டருடைய அருட்குருநாதர் ஜகத்குரு சைவ சமய சக்கரவர்த்தி ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை அடியேன் முதற்கண் முக்கரணங்களாலும் பணிந்து வணங்குகின்றேன். ஆலமர் கடவுளுடைய உபதேசத்தை வழி வழியாக எடுத்துக்கொண்டு வந்த சைவ சித்தாந்த சென்னேரியிலே பூமியிலே முதல் ஆச்சாரியராக இருப்பவர்கள் ஸ்ரீ மெய்கண்ட தேவர் பெருமான். அதனால்தான் சைவ சித்தாந்த சென்னேரியில் வந்த திருக்கைலாய பரம்பரை மெய்கண்டான் உயர் சம்பிரதாயம் என்று அழைக்கப்படுகின்றது. அவர்களுக்கு பிறகு சகலாகம பண்டிதர் ஆகிய அருணந்தி சிவாச்சாரிய சுவாமிகள் அவர்களுக்கு வழித்தோன்றலாக விளங்குகின்றார்கள். அவர்களுக்கு பிறகு நம்முடைய மறைஞான சம்பந்தர் பெருமான் விளங்குகின்றார். அவர்களுக்கு பிறகு உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் விளங்குகின்றார்கள். இப்படி இந்த நால்வரும் சந்தானக்குரவர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய அருள் வழியிலே நடைபெறுவதுதான் நம்முடைய திருக்கைலாய பரம்பரை என்பது. அந்த திருக்கைலாய சந்ததியிலே அவர்களுக்கு பிறகு உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகளுக்கு பிறகு அருள் நமச்சிவாயர் பெருமான், அதற்கு பிறகு காழிகங்கை மெய்கண்டார், காழி பழுதைகட்டி சிற்றம்பல நாடிகள், பழுதைகட்டி சம்பந்த முனிவர், சிவபுரம் ஞானப்பிரகாசர், சிவபுரம் தத்துவ பிரகாசர், பழுதைகட்டி ஞானப்பிரகாசர் முதலிய தவமுனிவர்களுடைய வகையிலே தோன்றியவர்கள்தான் நம்முடைய திருவாரூர் ஆகிய கமலை மாநகரின் கண் எழுந்தருளியுள்ள கமலை ஞானப்பிரகாச பெருமான். அவர்களுடைய வழித்தோன்றலாக அமைந்தவர்களே நம்முடைய ஆதீனத்தை நிறுவியருடைய ஸ்ரீ குருஞான சம்பந்த பெருமான். அவர்கள் நம்முடைய கமலை ஞானப்பிரகாச மூர்த்திகள் இவர்களுக்கு ஞானோபதேசம் செய்து வைத்து இவர்களை mayiladuthurai க்கு அண்மையில் உள்ள dharumapuramத்துக்கு அனுப்பி அங்கே ஒரு மடத்தை தோற்றுவித்து இருந்து பக்குவிகளுக்கு ஞானோபதேசம் செய்ய சொல்லி இவர்களுக்கு உத்தரவு கொடுக்கின்றார்கள். அப்படி குருஞான சம்பந்த பெருமான் mayiladuthurai க்கு காவிரிக்கரையில் முழங்கும் dharumapuramத்தை அடைந்து அங்கு dharumapuram_adheenam என்று சொல்லப்படக்கூடிய திருமடத்தை அமைத்தார்கள். அவர்கள் அமைத்த காலத்தில் இந்த திருமடம் தன்னுடைய குருநாதர் பெயராலே ஞானப்பிரகாசர் மடாலயம் என்று வழங்கப்பட்டது. அதர்கள் அதற்கு பிறகு தற்போது திருக்கைலாய பரம்பரை dharumapuram_adheenam என்று நிலை கொண்டு விட்டது. குருஞான சம்பந்த பெருமானுக்கு பிறகு ஆனந்த பரவசர், சச்சிதானந்த தேசிகர், மாசிலாமணி தேசிகர், ஞானசம்பந்த தேசிகர், திருஞான சம்பந்த தேசிகர், திருவம்பல தேசிகர், அழகிய திருச்சிற்றம்பல தேசிகர், திருநாவுக்கரசு தேசிகர், சிவஞான தேசிகர், சச்சிதானந்த தேசிகர், முத்துக்குமார தேசிகர், ஞானசம்பந்த தேசிகர், கந்தப்ப தேசிகர், மாசிலாமணி தேசிகர், சச்சிதானந்த தேசிகர், மாணிக்கவாசக தேசிகர், சிவஞான தேசிகர், மாணிக்கவாசக தேசிகர், சிவஞான தேசிகர், சச்சிதானந்த தேசிகர், மாணிக்கவாசக தேசிகர், சுப்பிரமணிய தேசிகர், சண்முக தேசிகர், கைலை சுப்பிரமணிய தேசிகர், சண்முக தேசிகர் என்று இருபத்தி ஆறு குருமணிகள் நம்முடைய ஆதீனத்தின் பண்டாரக்கட்டிலே அலங்கரித்தார்கள். தற்போது நம்முடைய ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானமாக எழுந்தருளி சிவசேத்திர குருஷேத்திர பரிபாலனமும் சித்தாந்த பரிபாலனமும் செந்தமிழ் பரிபாலனமும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய இருபத்தி ஏழாவது சன்னிதானமாகிய ஸ்ரீலஸ்ரீ கைலை நட்சத்திர குருமணிகள் அவர்கள். அவர்கள் நம்முடைய ஆதீனத்துக்கு நற்பேராக விளங்குபவர்கள். அவர்களுடைய அருளாட்சியிலே இந்த நான்கு ஆண்டுகள் ஆகின்றது. நான் அவர்களுடைய அருளாட்சி ஏற்று இந்த நான்கு ஆண்டுகளுக்குள் அவர்கள் ஆதீனத்துக்கு சொந்தமான இருபத்தெட்டும் மேற்பட்ட கோயில்களுக்கு திருப்பணிகள் பெரும் கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகளை எல்லாம் செய்து கும்பாபிஷேகம் செய்து வைத்திருக்கின்றார்கள். இது இதுவரை எந்த ஆதீனத்தில் இருந்தவர்களும் செய்யாத ஒரு அரும்பெரும் சாதனையாகும். கிட்டத்தட்ட ஐநூறு கோயில்களுக்கு இவர்கள் தருமையாதீன உபயமாக இவர்கள் திருப்பணிகளை நிறைவேற்றி கும்பாபிஷேகம் செய்து கொடுத்து கொண்டு கொடுத்துள்ளார்கள். அதே போல நம்முடைய ஆதீனத்திலே ஐ ஏராளமான கோயில்கள் விளங்குகின்றன. அவற்றையெல்லாம் சிறந்த முறையிலே இவர்கள் பராமரிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஓருருவாயினையின் சீர்காழியில் திருப்பணி நடைபெறும் காலத்தில் ஓருருவாயினை எனப்பெறும் திருவெழுகூற்றிருக்கை பதிகத்தை ஒரு கோடி முறை அன்பரை கொண்டு ஓதச் செய்தார்கள். அந்த அதன் விளைவாக நற்பயனாக நமக்கெல்லாம் சீர்காழியிலே மகா கும்பாபிஷேக யாகசாலை அமைக்க குழி தோண்டிய காலத்தில் நமக்கு திருமுறை செப்பேடுகள் கிடைக்கப்பெற்றன. இதுவரை எங்கினும் அந்த அளவுக்கு திருமுறைகள் பதிக்கப்பட்டுள்ள செப்பேடுகள் கிடைக்கப்பெறவில்லை. அப்படி திருமுறை செப்பேடுகள் கிடைக்கப்பெற்றன. அதனால் இவர்களை திருமுறை செப்பேடு கண்ட குருமணிகள் என்றே அன்பர்கள் அழைக்கலாயினர். இப்படி மகா சன்னிதானம் அவர்கள் அளவற்ற திருப்பணிகளை நாளும் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய அருளாட்சியிலே திருக்கடவூர், தென்திருமுல்லைவாயில், சீர்காழி, திருநின்றியூர், விருத்தாசலம், திருப்பனந்தாள், தலைஞாயிறு, குத்தாலம், ராமேஸ்வரம், காசி, திருமழபாடி, திருவிடைமருதூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவண்ணாமலை போன்ற முப்பத்தி நான்கு இடங்களில் கட்டளை மடங்களை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி நம்முடைய குமரக்கட்டளை திருமடம், ராஜாங்க கட்டளை திருமடம் போன்ற திருமடங்களுக்கெல்லாம் சிறந்த முறையிலே இவர்கள் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்திருக்கின்றார்கள். இப்படி நம்முடைய குருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருவில்லிபுத்தூர் இடத்தை வாங்கி அங்கு கட்டளை மடத்தை எழுப்பி அங்கு நூதனமாக குருஞான சம்பந்த பெருமானது திருமேனியை செய்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்து வைத்திருக்கின்றார்கள். இது நம்முடைய ஆதீனத்தில் ஆனந்த பரவச தேசிகர் தொடங்கி இரண்டாம் பட்டத்தில் விளங்கிய சுவாமிகள் தொடங்கி இருபத்தி ஆறாவது குருமணிகளாக இருந்த ஸ்ரீ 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 சண்முக தேசிக மூர்த்திகள் வரை உள்ள நம்முடைய குருமூர்த்திகளுடைய கனவாக இருந்ததை நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் நிறைவேற்றியுள்ளார்கள். ஏராளமான நம்முடைய இரண்டு பிணிகளை சொல்வார்கள். ஒன்று பசி பிணி, இன்னொன்று அறியாமை ஆகிய பிணி. இரண்டு பிணியையும் போக்கக்கூடிய ஒரு மருத்துவராக நம்முடைய குருமணிகள் அவர்கள் திகழ்கின்றார்கள். அறியாமை ஆகிய பிணியை ஏற சிவாகம பாடசாலை, தேவார பாடசாலை தொடங்கி ஏராளமான கல்வி நிலையங்களை நடத்துபவராயிருந்து அதை போக்குகின்றார்கள். அதே போல ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமணிகள் உணவு சாலை என்று மிக மிக மலிந்த விலைக்கு உணவு வழங்கும் உணவு சாலையை தருமையாதீன ஆர்ச் அருகிலே நிறுவி இவர்கள் மருத்துவ பசிப்பினி மருத்துவராக இருந்து நாளும் ஆயிரக்கணக்கான மகள மக்களுடைய பசியை போக்கி அருள்கின்றார்கள். இப்படி நம்முடைய மகா சன்னிதானம் அவர்கள் செய்யாத கால்பதிக்காத துறைகளே இல்லை என்னும் அளவுக்கு நம்முடைய தருமையாதீனத்தின் பொற்கால கா காலமாக இது திகழ்கிறது. அது மட்டுமின்றி நம்முடைய மகா சன்னிதானத்துக்கு இது மணிவிழா ஆண்டாக அறுபதாம் ஆண்டா அகவையாக இருக்கின்றது. இவ்வாண்டிலே தனுர் மாதத்திலே மகா சன்னிதானம் அவர்கள் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்தார்கள். வைப்பு தலங்கள், பாடல் பெற்ற தலங்கள் என பலவற்றையும் தரிசித்தார்கள். அதற்கு பிறகு ஆறு மாதத்தில் ஆயிரத்தெட்டு சிவாலய தரிசனம் என்று எடுத்துக்கொண்டு கிராமப்புறத்தில் வழங்கும் ஆயிரத்தெட்டு சிவாலயங்களை தரிசனம் செய்து தற்போதுதான் முடித்தார்கள். அதே போல நூற்றி இருபத்தோரு கோயில்களில் இவர்கள் ருத்ராபிஷேகம் செய்து தற்போது முடித்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நலிந்த சிவாலயங்களுக்கு, பூசை முட்டாகி இருக்கும் சிவாலயங்களுக்கு மாதம் ஆயிரம் படித்தரம் வழங்கும் திட்டம், ஆதிசைவர்களுக்கு மாதம் ஆயிரம் படித்தரம் வழங்கும் திட்டம், கிராம கோயில் பூசாரிகளுக்கு பணம் வழங்கும் திட்டம் என்று ஏராளமான திட்டங்களை இவர்களுடைய மணிவிழா ஆண்டிலே நாம் இவர்கள் செய்து கொண்டிருப்பதை காண்கின்றோம். அது அது மட்டுமன்றி tamil நூல் வெளியீட்டு வரலாற்றிலே இவர்கள் நாள் ஒரு நூல் என்று மணிவிழா ஆண்டு முழுவதும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நூல் வெளியீடு என்னும் பொருண்மையிலே இவர்கள் தொடர்ந்து முன்னூற்றி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டு தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றார்கள். இது இதுவரை எந்த நூல் வெளியீட்டு நிறுவனமும் செய்யாத ஒரு அரிய சாதனையாகும். இப்படி ஏராளமான சைவ நலத்திட்டங்களை மகாசன்னிதானம் அவர்களுடைய மணிவிழா ஆண்டிலே தருமையாதீனம் சொ தொடர்ந்து செய்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். மகாசன்னிதானம் அவர்களின் மணிவிழா ஆண்டிலே தருமையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ கைலை நட்சத்திர குருமணிகள் அவர்களின் ஞானதான திட்டம் என்னும் பெயரிலே இணைய உரைகள் மூலமாக சைவ சமய பொருண்மையை பரப்பிட மகாசன்னிதானம் அவர்கள் திருவுளம் பற்றி இருக்கின்றார்கள். அவ்வகையிலே சைவ சமயத்தின் அடிப்படைகள், சித்தாந்த நூல்கள், பண்டார சாத்திரங்கள், நம்முடைய ஆதீனத்தின் வரலாறு, ஆதீன குருமூர்த்திகளின் வரலாறு, பிற சைவ சமய குருமூர்த்திகளின் வரலாறு போன்றவற்றையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கத்தோடு பல இணைய உரைகள் நிகழ்த்த மகாசன்னிதானம் அவர்கள் திருவுளம் பற்றி இருக்கின்றார்கள். அதற்கு அன்பர்கள் நாளும் இதனை நம்முடைய ஆதீனத்தின் யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் முதலிய சேனல்களிலும் ஆதீன தொலைக்காட்சியிலும் இதனை கண்டு சிந்தை மகிழலாம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கெல்லாம் அருளி இருக்கக்கூடிய நம்முடைய திருக்கைலாய பரம்பரை dharumapuram ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அடியேனை அடிமை கொண்டு கொண்டவருடைய அருட்குருநாதருடைய திருவடிகளை அடியேன் முக்கரணங்களாலும் வணங்கி நன்றி மலர்களை காணிக்கையாக்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.